ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை கீர்த்தி சுரேஷா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தற்போது அவங்களுடைய ஆட்டிடியூட் இருக்கு. ஆஃப்டர் மேரேஜ், அதாவது கல்யாணத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா என்னடா உங்களுக்கு பிரச்சனை, கவர்ச்சி தானடா வேணும், இந்தாங்கடா வச்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முரட்டு கவர்ச்சியில ஈடுபட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு கவர்ச்சியா, ஐயோ வேலைக்காவாது, நான் காட்ட மாட்டேன்ப்பா, அது எந்த கடையில விற்கிது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தி பக்கம் போனாங்க, தமிழ்ல இருந்து ஹிந்தி போனாங்க. ஹிந்தியில கொஞ்சம் கவர்ச்சியா நடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே உடல் எடையை கம்மி பண்ணாங்க. அந்த செட் ஆகல. அதுக்கப்புறம் மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. இல்லம்மா நீ பப்ளியா இருக்கும்போது தான் ரசிகர்களுக்கு பிடிச்சது, இப்போ வந்து நீ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்ப மறுபடியும் ஹிந்தி பக்கமே போனாங்க. ஹிந்தியில கவர்ச்சினா கவர்ச்சி, உட்ட கவ உச்சக்கட்ட கவர்ச்சி. ஒரு டான்ஸ்ல எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஏ என்னடா இது, நம்ம கீர்த்தி சுரேஷாடா இது, ரம்பாவையும் நமிதாவையும் சேர்ந்த மாதிரி இருக்காங்களேடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பயங்கர கவர்ச்சியா வந்துட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா தமிழில் ஒன்றும் பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. பட் ஆனால் கவர்ச்சிக்கு பஞ்சமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரண விருது வழங்கும் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை மற்ற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஏன் கல்யாணம் முடிஞ்சு தாலியோட வந்தப்போ கூட அவ்வளோ கவர்ச்சியாக வந்தாங்க. என்னப்பா இது, கல்யாணத்துக்கு அப்புறமா எல்லாமே வந்துட்டு கவர்ச்சியெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சா கீர்த்தி சுரேஷ் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு. இப்போ என்னடானா தமிழ்ல இவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெப் சீரிஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க போல. இந்த வெப் சீரிஸ்ல பாத்தீங்கன்னா படுக்கையறை காட்சிகள்லாம் வேற லெவல்ல இருக்குதாம். அதாவது கிட்டத்தட்ட வந்துட்டு அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு போடுற அளவுக்கான காட்சிகளை கூட வந்து கீர்த்தி சுரேஷ் பட்டை கிளப்பி நடிச்சிருக்காங்களாம். அவ்வளோ ரியாலிட்டிக்காக வேற நடிச்சிருக்காங்களாம். டேய் அந்த சீன்ல என்னடா ரியாலிட்டி இருக்கு அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. What ever it is. இப்பெல்லாம் வெப் சீரிஸ்ல வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு இல்லை, சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுக்கறதில்ல. அதனால வந்துட்டு உச்சகட்டமாக எவ்வளோ அசிங்கமானாலும் பேசிக்கிறது, எவ்வளோ அசிங்கமானாலும் நடிக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் தற்போது கீர்த்தி சுரேஷ் போயிருக்காங்களாம். ஒருவேளை வந்துட்டு இந்த வெப் சீரிஸ் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா தமிழ்ல கீர்த்தி சுரேஷ்க்கு இன்னும் ஏகப்பட்ட ரசிகர்கள் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கீர்த்தி சுரேஷோட இந்த அடிவடி அதிரடி நடவடிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளோடும் கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.